மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர் பேரவைத் தலைவர் அவர்களே இந்த வடனேஸ்வரர் திருக்கோயில் என்பது பஞ்ச சபைகளில் ஒன்றான ரத்தன சபை என்று அழைக்கப்படுகின்ற திருக்கோயில் இதில் காரைக்கால் அம்மையார் அவர்கள் இல்லற வாழ்வை துறந்து துறவியாக முக்தி பெற்ற திருக்கோயில் என்பதால் ஐதீகப்படி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த திருக்கோயிலை மையப்படுத்தி நடத்துவதில்லை ஆகவே சுப நிகழ்ச்சிகள் நடத்துகாத சூழ்நிலையில் திருமண மண்டபம் அங்கு கட்ட வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் ராஜேந்திரன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களை மாண்புமிகு முதல்வர் அவர்களை வணங்கி என்னுடைய திருவள்ளூர் தொகுதியிலே இருக்கின்ற திருவிழாங்காடு நமது திருக்கோவில் வடாரணீஸ்வரர் திருக்கோவில் எத்தகைய விசேஷம் பெற்றது என்பதை அமைச்சரவர்கள் நன்றாக விவரித்தார் பஞ்ச சபையில் ஒன்றான அந்த ரத்தன சபை திருக்கோயிலில் ஒரு மண்டபம் தான் வேணும் இந்த மாந்திக பூஜை நடத்துறதுக்கு உண்டான இடம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே வந்து சனிக்கிழமைனா வந்து மாந்திக பூஜை நடத்துகிறாங்க அதுக்கு கோயில் உள்ள இருக்கக்கூடிய சிறிய இடம் தான் இருக்குது ஏற்கனவே துணை கூட அதை கேட்டிருக்கேன் அப்புறம் மண்டபம் தங்கம் சா ஏன்னா சிவராத்திரி ஆருத்ரா தரிசனம் போன்ற நாட்களில் பிரதோஷனம் போன்ற நாட்களில் அங்கே தங்கும் வரக்கூடிய பக்தர்கள் தங்கக்கூடிய அளவிற்கு தங்கும் வசதிக்கு ஏற்படுத்தும் வகையில் விடுதி ஒன்று அமைக்க வேண்டும் அதை மாண்பு அமைச்சரவர்கள் அதை கூர்ந்து ஆலோசித்து மாண்பு முதல் அனுமதி பெற்று அறிவிப்பார் என்று நம்புகிறேன் அது மட்டும் இல்லை அந்த கோவிலுக்கு போகிற வகையில் திருப்பாச்சூர் என்கின்ற என்ஹெச் டூ நாட் ஃபைவ்ல ஒரு சிவன் கோயில் இருக்குது அங்கே ஒரு பெரிய குளம் அந்த ஹைவேலே இருக்குது நம்ம மாண்பு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது கூட அந்த குளத்தில் அடிக்கல் நாட்டி அதை சுத்தம் பண்ணி தண்ணீர் அங்கே இருக்க முடியாது செய்தோம் அதை வந்து சீர் செய்து ஏன்னா திருப்பதிக்கு போகிற அந்த பாத யாத்திரைகள்லாம் நடந்து போகக்கூடிய சூழ்நிலை அந்த ஒரு டாய்லெட்லாம் கட்டி அங்கே ஒரு தங்கக்கூடிய இல்லை ஒரு சின்ன மண்டபமாவது ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே அவர் கேள்வி என்பது திருமண மண்டபம் என்றிருந்தால் அந்த பதிலை நான் சொன்னேன் அவர் இப்பொழுது மற்ற காரியங்கள் செய்வதற்காக மண்டபம் கேட்டிருக்கின்றார் உடனடியாக அதற்குண்டான துறை அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து வாய்ப்பிருந்தால் நிச்சயமாக ஏற்படுத்தி தரப்படும் மகா சிவராத்திரி என்பது கடந்த காலங்களில் இந்து சமய சார்பில் நடத்தப்படாத ஒரு வரலாற்றை மாற்றி அமைத்து திருக்கோயிலின் சார்பில் ஒன்பது திருக்கோயில்களில் இந்து சமய அலயத்தினுடைய திருக்கோயில்களின் சார்பில் மகா சிவராத்திரியை முதல் முதல் நடத்திய பெருமை மான்மிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில் சேரும் அந்த வகையில் அந்த திருக்கோயிலுக்கு மகா சிவராத்திரி பூஜை இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்றது அதேபோல் முக்தி பெற்ற காரைக்கால் அம்மையாருக்கு இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அங்கு ஒரு சிறப்பு மிகு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு சட்டமன்ற அறிவிப்பிலே கொடுத்திருந்தோம் அதையும் இந்த ஆண்டு இந்த மா மூன்றாவது மாதம் அங்கு நடைபெற இருக்கின்றது உறுப்பினர்கள் கலந்து கொள்ள வேண்டும் அடுத்து திருப்பாச்சூர் திருக்கோயிலுக்கு சொந்தமான குளம் என்றார் செல்வாக்கு பெற்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அது பஞ்சாயத்திற்கு சொந்தமான குளம் ஆகவே நீங்கள் உள்ளாட்சி அணுகி அந்த குலத்தை மேம்படுத்தி கொள்ளலாம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் வினாக்கள் விடைகள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே அமைச்சரவர்களுடைய பதிலுக்கு நன்றி அவர் முடிவாக வந்து அந்த கட்டும் விடுதி தங்கும் விடுதி கட்டித்தரப்படுமான்றதே சொல்லலை நிச்சயமாக இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பார்ன்றத நம்புகிறேன் நம்ம கடம்புத்தூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நரசிங்கபுர ஊராட்சியில் லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில் இருக்குது அதுக்கு வந்து உபயோதர் வந்து சில பணிகளை செய்யறேன்னு ஒத்துக்கிட்டு எட்டு மாதமாக பணி நடைபெறவில்லை அவர் மாற்றி வேற உபயோகாரால் நியமிக்கப்படுவாரா இல்லை அரசே அதை ஏற்று அந்த பணிகள் நடைபெறுமா ஏன்னா மாதந்தோறும் சுவாதி நட்சத்திர பல ஆயிரம் மக்கள் அங்கே வராங்க அதனால் அந்த குலத்தையும் சீர் செய்து ஏன்னா திருக்கோயிலுக்கு சொந்தமான குளம் அதை சீர் செய்து அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சுவர் மற்றும் அந்த கழிப்பிடங்கள் கட்டித்தரப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறோம் அமைச்சர் பேரவைத் தலைவர் அவர்களே அவர் கோரிய அந்த லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் உபயதாரர் அந்த பணியை மேற்கொண்டிருந்தார் உடல்நிலை சரியில்லாதால் இடையில் அந்த பணி தடை ஏற்பட்டது உண்மை தற்போது அந்த பணி விரைவுபடுத்தப்பட்டு எண்பது சதவீத பணி தற்போது நிறைவடைந்திருக்கின்றது இரண்டு மாதத்திற்குள்ளாக குடமுழுக்கை நிச்சயம் நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லிக் அதே வேளையில் அவர் கேட்ட அந்த குளம் மண்டல குழு அளவிலே ஒப்புதல் பெறப்பட்டு மாநில குழுவி ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த குளம் சீரமைத்து தரப்படும் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் மாண்ம தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சியில் அவர் கோரிய திருமண மண்டபங்கள் அங்கே கட்டித்தர கூடாது என்ற எண்ணம் இல்லை ஐதீகப்படி அங்கே கட்ட தான் அதை சொன்னேன் இந்த சட்டமன்ற கூட்ட அறிவிப்பென்றார் கேளுங்கள் கொடுக்கப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வாசகத்திற்கு சொந்தமான இந்த ஆட்சியில் இப்போதே அவர் அந்த மண்டபத்திற்குண்டான பணிகளை மேற்கொள்வதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் இந்த ஆட்சி மேற்கொள்ளும் என்பதோடு மாண்பு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் எண்பத்தி ஐந்து திருக்கோயில்களுக்கு சுமார் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் திருமண மண்டபங்கள் கட்டப்படுகின்றது என்பதை மான்மிகு உறுப்பினருக்கு இந்து சமய அல்லத்தின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு திருமண மண்டபங்களை அதிக அளவு கட்டித் தருகின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கின்றது அதேபோல் திருக்குளங்களை பற்றி பேசினார் நான்கு திருக்குளங்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நாலரை கோடி ரூபாய் செலவிலே புதிதாக கட்டப்பட்டு வருகின்றது அதேபோல் நீர்மட்டம் உயர வேண்டும் என்பதும் தெப்ப காலங்களில் தெய்வங்கள் குளத்திலே சிரிக்க வேண்டும் என்பதற்காக குளங்கள் மாத்திரம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நூத்தி இருபது குளங்கள் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று அறுபது சதவீதத்திற்கு மேலான திருக்குளங்கள் இப்போது ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் கடந்து கூட தெப்பங்கள் நடைபெறாமல் இருந்த நம்முடைய நாமக்கல் போன்ற திருக்கோயில்களில் தெப்ப திருவிழா நடந்ததன் காரணமாக அந்த உள்ளூர் அமைச்சரும் அந்த மாவட்ட செயலாளரும் அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவித்து அந்த மாநகர் முழுவதும் சோரொட்டி ஒட்டிய ஒரு வரலாற்று நிகழ்ச்சியும் இந்த ஆட்சியில் தான் நடைபெற்றிருக்கிறது என்பதை பேரவைத் தலைவர் தெரிவித்துக் கொண்டு அவர் கோரிய கோரிக்கை வாய்ப்பிருப்பின் வசதிகளை ஏற்படுத்தி நிச்சயம் தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றி தரப்படும் என்ற உறுதியை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே மாண்புமிகு உறுப்பினர் விஜி சகோதரர் விஜி ஜி ராஜேந்திரன் அவர்கள் அவருடைய கேள்விக்கு பதில் பெற அமைச்சர் அவர்களும் சில விளக்கங்களை கேட்டார் அவர் அந்த கேள்வி கேட்கின்ற போது மாந்திரிக பூஜை பற்றி சொன்னார் மாந்திரிக பூஜை என்றால் என்ன என்று என்பதற்கு மாண்மிகு அமைச்சர்கள் தக்க விளக்கத்தை அளிப்பார் என்பதை கேட்கிறது மான்மிகு தேர்தல் அவரும் ஆன்மீகவாதி நீண்ட நெறிய படிக்கட்டுகளில் பல திருக்கோயில் அவர் எண்ணங்களை நிறைவேண்டும் என்பதற்காக சுற்றி வருபவர் அவருக்கு தெரியாதது ஒன்றுமல்ல மாந்திரிகம் என்ற ஒரு வார்த்தை இந்த ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சியில் எங்கும் நடைபெறுவதில்லை பரிகார பூஜையை தான் அவர் மாந்திரிக பூஜை என்று மாற்றி சொல்லிவிட்டார் பரிகார பூஜை மண்டபம் தான் கேட்டார் நிச்சயம் அந்த பரிகார பூஜை மண்டபம் ஏற்படுத்தி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்மிகு முன்னாள் முதல்வர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையன் பன்னீர் அவர்களுக்கும் நம்முடைய ராஜேந்திரன் அவர்களுக்கும் பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்